பட்டு புடவை கட்டணும், ஆனால் நல்லா கிராண்டாகவும் தெரியணும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வேர் பண்ணுறதே தெரியாத மாதிரி இருக்கணும். பட்டெல்லாம் கட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது கம்ஃபர்டபுளாகவே நம்ம இருக்க மாட்டோம். ஆனால் இந்த மாதிரி புடவைகளை நீங்கள் சூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உடம்புல இருக்கிறதே தெரியாதுங்க. ரொம்ப சூப்பரான குவாலிட்டியான ஒரு ஃபேப்ரிக்கில் கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஜார்ஜெட் சிம்மர் அந்த மாதிரியான மிக்சிங்கில் சூப்பர்வான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸில் நியூ லான்ச் பண்ணியிருக்காங்க. கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாமே பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸ் தான். இதில் இருக்கக்கூடிய கலர் வேரியன்ட் எல்லாமே உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். காம்பினேஷன் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. நான் வேர் பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்த காம்பினேஷனே செம்மையாக இருந்துச்சு. இதில் நீங்கள் கலர்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 10-12 கலர் வந்து இதில் அவைலபிளாக இருக்குனாங்க. இப்போ இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் நான் காமிக்கிறேன். இல்லை எனக்கு இதில் வேறு ஏதாவது கலர்ஸ் வேணும் அப்படின்னாலும் வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. எல்லாமே பொட்டிக் ஸ்டைலில் இப்போ லான்ச் பண்ணியிருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். செம செமையாக இருக்குது. திவாலிக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா, இந்த கலெக்ஷன்ஸ் ஒன்று சாண்டல் வித் ரெட் செம்ம காம்பினேஷன். கலெக்ஷன்ஸ் பார்த்தோன்னே எடுத்துருவீங்க. அந்த அளவுக்கு வேறு லெவலில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இதெல்லாமே 2000 சம்திங்கில் வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். 2127 ரூபா மட்டும்தாங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். டேரெக்டாக விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அப்டேட்ஸ்க்கு பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.